கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு கல்யாண மண்டபத்தில் வந்து டாக்டர் இன்லா வளைகாப்பு விழா நடந்தது. நார்மலாக வந்து இந்த திருமண விழாக்கள், இந்த மாதிரி சீர்வரிசை வளைகாப்பு விழாங்கள்லாம் வந்து சீர்தட்ட வரிசைன்னு சொல்லிட்டு நிறையா வைப்பாங்க. அந்த காலத்துல எல்லாம் சொந்தக்காரங்களே வந்து பழங்கள்லாம் தட்டில் வச்சு, ஆப்பிளாக இருக்கட்டும், வாழைப்பழமாக இருக்கட்டும், பூவாக இருக்கட்டும், ஸ்வீட்ஸாக இருக்கட்டும், தட்டில் வச்சு வச்சு அந்த ஸ்டேஜ் மேலேருந்து வைப்பாங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ கொஞ்சம் காலங்கள்லாம் கொஞ்சம் மாறி வர்றதுனால வந்து என்னென்னா, நேரம் இல்லாதனால இதுக்குன்னே பண்ணித்தரத்துக்கு வந்து தனியாக ஒரு ஏஜென்சி இருக்காங்க, கான்ட்ராக்ட் இருக்காங்க. அப்படி தான் இன்றைக்கி வந்து என்னுடைய டாக்டர் இன்லா வளைகாப்பு விழாவில் வந்து ரெடிமேடாக வந்து அவங்களே செஞ்சு கொண்டாந்தாங்க. அதில் ஒரு ஃப்ரேமில் வந்து கோலம் போட்டு சுற்றிலும் ஒரு நாலாபுறமும் வச்சு சென்டரில் வந்து ஸ்டாண்ட் பையாக வந்து ஸ்டாண்டு வச்சு அதில் வந்து இந்த பழங்கள், தேங்காய், ஸ்வீட்ஸு, ஃப்ரூட்ஸு இதெல்லாம் வச்சா ஒரு சீர்தட்டு அலங்கார பொருளெல்லாம் வைக்கிறாங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இந்த மாதிரி வந்து நீங்கள் உங்களோட வீட்டு விசேஷங்களை வந்து சீர்திட்டு அலங்காரம் வைக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கீங்கன்னா அவங்களை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபங்க்ஷன் முடிஞ்சு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே சொல்லிட்டோம் அப்படின்னா அதில் வைக்கப்பட்ட ஸ்வீட்டாக இருக்கட்டும், பழங்களாக இருக்கட்டும், ஃப்ரூட்ஸாக இருக்கும், அவங்க நீட்டாக பேக் பண்ணி அந்த மண்டபத்தை விட்டு போகிறதுக்கு முன்னாடி பேக் பண்ணி கொடுத்துருவாங்க. மற்றபடி இந்த ஸ்டாண்ட் பையாக இருக்கிறத மட்டும் அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால் உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு நேரம் இல்லாமல் இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஏஜென்சிட்ட சொல்லணும் அப்படின்னா இந்த மாதிரி இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டு சொல்லுங்கள்.